அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். சேரன் செங்குட்டுவன் வந்து அவையை கூட்டுறாரு. அவையில் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அந்த அவையில் வந்து சேரன் செங்குட்டுவன் வந்து பேசுகிறார். நம்ம வந்து கண்ணகிக்கு சிலை எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். இமயமலையில் போய் கண்ணகிக்கு வந்து சிலை செஞ்சு கொண்டு வரணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இதோட வேறு ஒரு முக்கியமான பணியும் செய்யணும். நம்ம வந்து இமயமலை வரை சென்று போர் புரியணும், படையெடுக்கணும், நமக்கு ஒரு முக்கியமான கடமை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த அவையில் இருக்கவங்களாம் கேட்டாங்க, யாருக்கு மேலே நம்ம போர் தொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சேரன் செங்குட்டுவன் சொல்கிறார், இது மாதிரி ஒரு வடநாட்டில் ஒரு பெரிய கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தில் எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த கல்யாணத்தில் ஒரு சில பேர் சொல்கிறாங்க, இது மாதிரி சேரன், சோழர், பாண்டியர்கள் இவங்க 3 பேருமே வந்து அவங்களுக்குரிய அந்த சின்னங்கள் வில்அம்பு, புலிமீனை வந்து இமயமத்தில் வந்து பொறிச்சிட்டு போயிருக்காங்க. அப்போ எவ்வளோ வீரமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு அவங்க பேசும்போது பாலகுமாரனுடைய பசங்க கனக விஜயர் இவங்க 2 பேரும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அந்த காலகட்டத்தில் இல்லை, அதனால சின்னங்களை பொறிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ வர சொல்லு சேர சோழ பாண்டியர்களை நான் பார்க்குறேன், அவங்களாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய புகழுக்கே இழுக்கு, சேர சோழ பாண்டியர்களே இருக்குது, தென்னகத்து மக்களை இழிவுபடுத்தி பேசிட்டாங்க. அதனால் நான் வந்து போர் செஞ்சு வெற்றி பெற்று அந்த கண்ணகிக்கு சிலை செஞ்சு அந்த கண்ணகி சிலை கனக விஜயர் தலையில் வச்சு நான் எடுத்துகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் சொல்கிறாங்க, யாரோ சொல்கிறத கேட்டு நம்ம ஏன் பண்ணோம், நீங்கள் ஏற்கனவே உங்கள் புகழ் உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கு, நீங்கள் வந்து வீரத்தில் சிறந்தவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், இதை நிரூபித்து தான் நீங்கள் வீரத்தில் சிறந்தவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது, இல்லை அவங்க சொன்னது வந்து சேர சோழ பாண்டியர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, தமிழர்கள் அனைவரையும் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, தென்னகத்து மக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த இழிவை துடைக்கணும்னா நான் கண்டிப்பாக போர் செஞ்சு ஆகணும், அதை நம்ம கண்ணகி சிலையை அவங்க தலையில் வச்சு எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சரி போர் செய்ய போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. தேர்ப்படை, யானைப்படை, வாழந்த வீரர்கள் எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீலகிரியில் வந்து தங்கி அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கூடாரம் அமைச்சு இருக்கிறாங்க. அப்போ அந்த பக்கத்து நாட்டில் அந்த நாட்டில் சிற்றரசுகள் எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து அவங்கள பார்த்து ஆதரவு தெரிச்சு போருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒருத்தர் வரார். யார் அப்படின்னா நூற்றுவர் கண்ணராகிய வடநாட்டு மன்னர் அமிச்சாருன்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்காருன்னு, சரி வர சொல்லு அப்படின்னு சொல்லும்போது சஞ்சயன் அப்படின்ற வராரு. யார் நீ அப்படின்னு கேட்கும்போது சேரன் செங்குட்டுவன் யாருன்னு கேட்கும்போது அவர் சொல்றார், என்னுடைய பெயர் சஞ்சயன். சரி என்ன வேணும்னா, நான் வந்து நூற்றுவர் கண்ணராகிய வடநாட்டு மன்னர் சொல்லி வந்திருக்கிறேன், உங்களுக்கு வந்து என்ன செய்யணும், உங்களுக்கு இமயமலை வரைக்கும் நீங்கள் வரேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணுமான்னு எங்களுடைய மன்னர் கேட்டு வர சொன்னார் அப்படின்னும் போது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னும் போது, சரி நீ சொல்லுப்பா சஞ்சயா அப்படின்னும் போது சஞ்சயன் சொல்லுவான், நீங்கள் இமயமலை வரைக்கும் வர வேண்டிய அவசியம் இல்லை, சிலை தானே எடுக்கிறீங்க, நாங்களே வந்து செஞ்சு கொடுத்துறேன்னு எங்கள் மன்னர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது சேரன் செங்குட்டுவர் சொல்கிறார், இல்லை நாங்கள் சிலை எடுக்க மட்டும் வரல, கனக விஜயரை போர் தொடுத்து அவங்கள வீழ்த்தி வெற்றி பெற வந்திருக்கிறேன். எனக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு அந்த ஒரே ஒரு உதவி செய்யணும். இமயமலைக்கு போகணும், நடுவில் கங்கை ஆறு இருக்குது, அந்த கங்கை ஆறை கடப்பதற்கு என்னுடைய படைகள் கடக்கணும், அதுக்கு நடுவில் கப்பல் வச்சு நீங்கள் பண்ணணும். ஸோ என்னுடைய படைகள் எவ்வளோன்னு நீங்கள் கணக்கு பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கன்னா. சரி நான் போய் நூற்றுவர் கண்ணராகிய வடநாட்டு மன்னர் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சஞ்சயன் போயிட்டார். இவர் என்ன பண்ணுறாரு, சேரன் செங்குட்டுவன் பல இதெல்லாம் கடந்து இங்கே வந்துடுறாரு. எங்கே வந்துடுறாரு அப்படின்னா கங்கை நதிக்கு வந்துடுறாரு. கங்கை நதியில் வந்து இருந்தாச்சு அப்படின்னா அவர் பார்க்குறாரு, அவ்வளவு ஆயிரக்கணக்கான கப்பல்கள் நிற்கிது, நூற்றுவர் கண்ணராகிய வடநாட்டு மன்னர் வந்து நிற்கிறார். நின்று ஐயா நீங்கள் வந்துட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி அந்த படைகளை அப்படியே அந்த கங்கை ஆற்றை கடந்து கொண்டு வந்து சேரன் செங்குட்டுவன் படையை கொண்டு வந்து விட்டுறாரு. இவங்க நாட்டினுடைய எல்லை, அதான் நூற்றுவர் கண்ணராகிய வடநாட்டு மன்னருடைய எல்லை வரைக்கும் வந்து அவரை விட்டு வழி அனுப்பிச்சோன்னா சேரன் செங்குட்டுவன் என்ன பண்ணுறாரு, இங்கே அடுத்த எல்லைக்கு போகிறாரு. எங்கன்னா பாலகுமாரனுடைய பையன்கள் என்று சொல்லப்படக்கூடிய கனக விஜயர் அவங்களுடைய எல்லையில் போய் படையை குவிச்சு வச்சிடுறாரு. குவிச்சு வச்சுன்னா இந்த செய்தி வந்து கனக விஜயருக்கு தெரிஞ்சு போச்சு. ஓ வந்திருக்காங்க, நம்மளை வந்து போர் செய்ய வந்திருக்காங்கன்னு ரெண்டு பேரும் ஆவேசமாக வரும்போது எல்லாருமே சொல்கிறாங்க, சேரன் செங்குட்டுவன் படை முன்னாடி நம்ம படை நிற்க முடியாது, அவங்களும் தமிழர்கள் வந்து பயங்கர வீரர்கள், அவங்கள எதிர்த்து பேசுனது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கூட நான் என் வீரத்தை காட்டுறேன்னு சொல்லி பயங்கர போர் நடக்குது. யானைகள் இறக்குது, குதிரைகள் இறக்குது, கை கால் இழக்கிறாங்க, ஓலங்கள், பெரிய ஆக்ரோஷமான ஒரு போர். அது மாதிரி போரை கண்டிருக்கவே முடியாது. கனக விஜயர் பயந்து நடுங்கி இருக்கும் போது அவங்க எல்லாரையுமே கைது பண்ணிடுறாங்க. கனக விஜயர் வந்து தோற்கடிக்கப்பட்டு கைது பண்ணிடுறாங்க. அது கைது பண்ணோன்னே என்ன ஆகுது, எல்லாருமே பயந்து ஓடி ஒவ்வொருத்தரும் மாறு வேஷம் போட்டுன்னு சாம்பலை பூசி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க, தப்பி ஓடுறாங்க. இப்போ மலாரியா பேர் சிறை பிடிக்கிறாங்க. ஆனால் எல்லாம் தப்பி தப்பிச்சு ஓடுறாங்க. கடைசியில் கனக விஜயரை சிறை பிடித்து வச்சிடறாங்க. வச்ச பிறகு சேரன் செங்குட்டுவன் கூப்பிட்டு சொல்கிறாரு, என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து இமயமலைக்கு போகிறதுக்கு தடை இல்லை, அதனால் இமயமலையில் போய் நம்ம கல் எடுத்து கண்ணகிக்கு சிலை செய்யணும், என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாரும் போய் சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை ஐயா, நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் போக வேணாம் மன்னரே, நாங்கள் போகிறோம் அப்படின்னும் போது சரி நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது அதில் அமைச்சர், அதில் ஒரு அமைச்சர்னா வில்லவன் கோதை, அதான் அமைச்சர். அவர் வந்து நான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி நீங்கள் போகணுன்னா அவர் ஒரு கொஞ்சம் படையை எடுத்துக்கிட்டு இமயமலைக்கு போகிறாங்க. இமயமலையில் ஒரு கல்லை எடுக்கிறாங்க. அந்த கல்லை அற்புதமாக இருக்குது. அந்த கல்லை எடுத்துட்டு சேரன் செங்குட்டுவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வராங்க. ஒரு நல்ல நாள் பார்க்குறாங்க. அந்த சிலையை வந்து செதுக்குறாங்க. கண்ணகி சிலை வந்து அற்புதமாக உருவாகி கண்ணகி சிலை உருவாயிடுச்சு. இதுதான் கண்ணகி சிலை உருவான வரலாறு என்பதை வந்து நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.